ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க. நானும் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு கேஷுவலான vlog தான், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து வெங்காயம் வெள்ளைப்பூடு கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் வந்து சுகர் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும். நான் வந்து அதை காட்டுறேன். சைடிஷ்க்கு வந்து நான் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, சப்பாத்தி மாவு பதம் இல்லாமல் அதை விட கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்படி தான் கொஞ்சம் வடை கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இன்றைக்கி வந்து ஒரு நார்மலான வெண்டைக்காய் ஃப்ரை தான். நான் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து வெண்டைக்காயை போட்டுட்டு சில்லி பவுடர் உப்பு மட்டும் போட்டு சாட்டே பண்ணி அப்படியே டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், உப்பு எல்லாம் போட்டேன். அப்போ அதை நான் வந்து கோதுமை மாவில் மாவு பிசைஞ்சேன் இல்லையா, அதை வந்து இந்த சட்டியில் போடுறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அதை போட்டு போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வே இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் ஏதாவது வேறு சமையல் ஏதாவது தோணுச்சுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போடுறேன். இந்த ஸ்வீட்டுக்கு பேர் என்னன்னு தெரியல. நீங்கள் சுயமாக இல்லை நீங்களே ஏதாவது ஒரு பேர் வைங்க. இது நல்லா வந்து போண்டா கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பிச்சு சாப்பிடும்போது நல்லா ஒரு சாஃப்டாக நம்ம ஊரில் இந்த சுசாப்பம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. இது வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
ம் நம்ம ஊரில் இந்த சுசியாப்பம் சாப்பிட்டா உள்ள எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கு. அண்ட் கொஞ்சம் சுகர் அதிகமாக போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ வந்து நான் குக்கரில் வந்து ரைஸை ஊற வச்சுருக்கேன். அப்புறமேல் நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாம். நான் வந்து இப்போ சட்டியில் எண்ணெய் காஞ்சதும் வந்து கடுகு உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலையும் போடுறேன். தாளித்ததும் நம்ம வந்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ சில்லி பவுடர், மஞ்சள் பொடி போட்டு வதக்கிட்டுருக்கேன். கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக வந்து தக்காளி தொக்கு மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம இங்கே வந்து நான் குக்கரில் வந்து ரைஸ் வச்சாச்சு. இங்கே வந்து இங்கே வந்து வெண்டைக்காய் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே தக்காளி தொக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அது ஒரு அப்படியே கொதிச்சு அப்படியே எல்லாம் மிங்கிளானோடனே ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. உங்கள் யாருக்கெல்லாம் தக்காளி தொக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். தக்காளி தொக்கு ரெடி. கொத்தமல்லி கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, ஸோ நான் போடல. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.